உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிச்சு ஏத்துக்கும். போலியான பொய்யான அன்பானது விலகி செல்ல ஆயிரம் காரணங்களை தேடி அலையும். இந்த வயசுல ஆசைப்பட்டதை அனுபவிக்காம வேற எந்த வயசுல அனுபவிக்கிறது? தொட்டதுக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு எது கிடைத்தாலும் கலங்கிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிற தேவையில்லை. கொண்டும் கலங்கி கொண்டும் நேரத்தையும் காலத்தையும் வயசையும் வீணடிக்காத, கிடைக்கிற வாய்ப்பை சந்தோஷமா பயன்படுத்தி கொண்டு சரியா பயன்படுத்தி ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்க, மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கிக்க அனுபவி, வாழ்க்கையில முன்னேறு என்ற கருத்தின் அடிப்படையில் வாழ்ந்து வரும் எனது அன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய மகரம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த பிரபஞ்சத்துல கிரகங்களின் நகர்வுகளும் மாற்றங்களும் நமது வாழ்க்கையில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அது நல்லதா கெட்டதா என்பதை வார வாரம் மைனா ஜோதிடம் சேனலில் உண்மையை போலித்தனமான அலங்காரமான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் உள்ளது உள்ளபடி சொல்லி வருகின்றேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தந்தருளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதில் பேசப்படும் செய்திகள், சொல்லப்படும் வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பத்தையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் தரும். மகரம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்துல சனீஸ்வரனும் குரு பகவானும் செவ்வாயும் சூரியனும் சுக்கிரனும் சந்திரனும் 6 கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை தரும் சாதகமான நிலையில் வந்து அமர்ந்துள்ளது. இதனால் மகர ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்துல நீங்க மிகவும் ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட பாசத்தையும் நேசத்தையும் வைத்த சின்ன சின்ன மன வருத்தங்களால் உங்களை விட்டு விலகி போன பிரிந்து போன ஒரு நபர் உங்களை தேடி தானாக உங்களிடம் வந்து சேரும் வாரமாக வந்துள்ளது.
தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், வேலையாகட்டும், பொருளாதாரமாகட்டும், இதில் இடம் மாறுதல், இடத்தை ஆல்ட்ரேஷன் செய்யறது, பராமரிக்கிறது, வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றது, இதெல்லாம் இந்த வாரத்துல நடக்கும். அதனால தொழிலும் சரி, உத்தியோகமும் சரி, வேலையும் சரி, பொருளாதாரமும் சரி, லாபமும் சரி, நல்ல வளர்ச்சி அடையும், முன்னேற்றம் அடையும். இதனால் வர கணவன் மனைவிக்குள்ளார ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது இந்த வாரத்துல சரியாகி ஒழுங்காகி கணவன் மனைவிக்குள் அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் நல்ல சிறப்பாக அமையும். மகர ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகள் திருமணத்திற்காக வரனை தேடிக்கொண்டிருந்தார் கிழக்கு இல்லைன்னா தெற்கு திசையில அருமையான வாய்ப்பு உருவாகும், பயன்படுத்திக்கிங்க. குற்றமுறையில கண்டுபிடிச்சி தவிர்த்துடாதீங்க. காரணம், மகர ராசிக்கு மூணாவது இடத்துல சனீஸ்வரன் போய் உட்கார்ந்துருக்கு. மூணாவது இடம் என்பது தாம்பத்தியம் சார்ந்த இடம். அந்த இடத்துல சனீஸ்வரன் உட்கார்ந்தா அதை விட்டு போறதுக்கு 2.5 வருடங்கள் ஆகும். மகர ராசிக்கு 2, 8 ராகு கேது நாகதோஷமா உட்கார்ந்துருக்கு. அப்ப நல்ல காரியத்தை சுபகாரியத்தை தடை பண்ணும். அப்போ இந்த திசைகள்ல இருந்து நல்ல விதமா பிடிச்ச மாதிரி வரன் அமைஞ்சா ஆணாந்தாலும் சரி பெண்ணாந்தாலும் சரி அதை சரியான நேரத்துல பயன்படுத்தி குடும்ப வாழ்க்கைக்கு போங்க. சில பேருக்கு வடமேற்கு திசையிலையும் வரன் அமைய வாய்ப்பு இருக்கு. மகர ராசிக்கு 8க்கு உண்டான சூரியனும் 6க்கு உண்டான புதனுமா சேர்ந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல போய் உக்காந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து பல குற்றமுறைகளை கண்டுபிடிச்சி நல்ல காரியத்தை நடக்கிறத தடுத்து போடுவாங்க. அதான் மீண்டும் மீண்டும் நான் வற்புறுத்தி சொல்றேன், போங்க, விசாரிங்க. திருப்தி ஏற்பட்டா இன்னும் நல்லா விசாரிங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. டக்குன்னு வேண்டாம் கேப்பாரு பேச்சை கேட்டு வேணாம்னு தள்ளாதீங்க. காரணம், சனீஸ்வரனும் ராகுவும் அடுத்த 2.5 வருடங்களுக்கு தாம்பத்தியம் சார்ந்த இடத்துல, குடும்பம் சார்ந்த இடத்துல தான் இருப்பாங்க. அதனால கிடைக்கிற வாய்ப்பை கை நழுவி போயிட போகுது. நல்லா விசாரிச்சு திருப்தி ஏற்பட்டா உடனடியாக முடிவெடுங்க. ஏற்கனவே வீடு, கட்டடம், நிலம் சம்பந்தமா கட்டணும் வாங்கணும் என்ற முடிவுல இருப்பீங்க. சிலர் கட்டவும் ஆரம்பிச்சிருப்பீங்க. தாராளமாக வீடு, நிலம், மனை வாங்கலாம், கட்டலாம், விற்கலாம், எதை வேணாலும் செய்யலாம். பூர்வீக சொத்து ஏற்கனவே பரம்பரை பரம்பரையாக சிக்கல்களும் வழக்குகளும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த சொத்தை விற்க முயற்சி எடுத்தா பல போராட்டங்களும் தடைகளுக்கும் பின்னர் தான் விற்க முடியும். குறிப்பாக மார்க்கெட் விலையிலிருந்து 4% கம்மியாக தான் விற்க முடியும். அப்படி விற்றுட்டு கிழக்கால பக்கம் தெற்கால பக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்புல மிக அற்புதமான ஒரு பிளாட் ஒன்று வாங்கிடலாம். சில நண்பர்கள், சில சிநேகிதர்கள் உங்களுடைய உழைப்பை தவறாக பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கூட இந்த வாரத்தில் வந்திருக்கு. அதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் முன்னெச்சரிக்கை இந்த வாரம் மிக மிக அவசியம். அப்படி முன்னெச்சரிக்கை இல்லாமல் போய்விட்டால் கெட்ட பெயர் வருவதை தவிர்க்க முடியாது. உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்த உங்களுக்கு 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 5ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த 4 தேதி நல்ல தேதி, நல்ல நாட்கள். நீங்க எடுக்கிற காரியம், நினைக்கிற காரியம் அனைத்தும் ஜெயமாகும், வெற்றியை பெறும். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில நீங்க பிறந்த உங்களுக்கு 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 6ஆம் தேதி 4 நாட்கள் மிக மிகவே சிறப்பான நாட்கள். அனைத்து காரியங்களிலும் இந்த நாட்கள்ல செய்யுங்க, முழுமையான வெற்றிகளை பெறுங்க. 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த 3 நாளும் நல்லதும் கெட்டதும் கலந்து கலந்து வரும். புத்தி கூர்மை, அறிவு கூர்மை, பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. இல்லைன்னா கெட்ட பேரு, அவமானம், தோல்வி என வந்துடும். அதனால முன்னெச்சரிக்கை இந்த நாட்களை பயன்படுத்திங்க. அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல மகர ராசியில பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த 4 நாட்கள் மிக சிறப்பான நாட்கள். அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். 1ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி இந்த 3 நாளும் சரியில்லை. குழப்பத்தை தரும், மன உளைச்சலை தரும், கால தாமதத்தை தரும், பண விரயத்தை தரும். முன்னெச்சரிக்கையா இருந்துக்கும். பொதுவாக மகரம் ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நீங்கள் எதிர்பாராத நேரத்துல உங்களை விட்டு விலகி போன, நீங்க ரொம்பவும் நேசிச்ச ஆசைப்பட்ட ஒரு நபர் வழியினாக உங்களை தேடி வரும் வாரமாக வந்துள்ளது. இல்லை வேலையில உத்தியோகத்துல சில மாற்றங்கள் செஞ்சு வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்லும் வாரமாக வந்துள்ளது. கணவன் மனைவி உறவில் அந்நியோன்யத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல திருப்பங்கள் உருவாக வேண்டிய நேரம் வந்துள்ளது.
சுபகாரியம், சுப செலவுகள், சாமி காரியங்கள் அனைத்தும் நல்லவிதமாக வந்துள்ளது. மிக சிறப்பான வாரம் இந்த வாரம். உங்களுடைய வாழ்நாளில் உங்கள் வாழ்க்கையில் 16 பேர்களையும் பெற்று நீரோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளி தேவியின் ஒரு பாதங்கள் தொட்டு வணங்கி நானும் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள். வணக்கம்.